அவங்க முழுக்க முழுக்க ஆண்கள் தான். அவங்க டெய்லி ஷேவ் பண்ணி ஆகணும். அவங்க நெஞ்செல்லாம் சாதாரணமாக தான் இருக்கும். ஆண் உறுப்பு உண்டு. இவனுங்க எல்லாம் தன்னுடைய ஆண் உறுப்பை வந்து ஒரு பலகை மாதிரி இருக்கு, அந்த பலகை மேல வச்சுக்கிட்டு இருக்கானுங்க. ஒரே அடி. பக்கத்துல ஒரு ஆள் வந்து ஒரு எவர் சில்வர் பக்கெட்ல ஏதோ ஒரு எண்ணெய், கொதிக்கிற எண்ணெய் அடிச்ச உடனே ரத்தம் பீறிக்கிட்டு வருது. அப்படியே அதுல வைக்கிறான், ரத்தம் நின்று போகுது. அதுல மயக்கம் போட்டு விழுந்தவன் இருக்கிறான், செத்து போனவன்லாம் இருக்கிறான். அவங்கள நாங்க வந்து ஹாஸ்பிட்டல் வார்டில் அட்மிட் பண்ணும்போது எங்களுக்கு பெரிய தலைவலியே இருக்கு. அவங்க ஆம்பளை வார்டில் போடுறதா பொம்பளை வார்டில் போடுறதா? ஆம்பளை வார்டில் போட்டாக்கா அந்த அடிகளா இருக்கிறதுனால இவனுங்கெல்லாம் சும்மா இருக்காமா. அதனால இவங்களுக்குன்னு ஒரு தனி டாய்லெட்லாம் கட்டுற மாதிரி தான் எங்களுக்கு வந்தது. கிட்னி போச்சுன்னா, சிறுநீரகம் போச்சுன்னா இன்னொரு சிறுநீரகம் வச்சிடலாம், இதயம் போச்சுன்னா இன்னொரு இதயம் வச்சிடலாம், நுரையீரல் போச்சுன்னா இன்னொரு நுரையீரல். இந்த மாதிரி மாற்று அறுவை சிகிச்சை செய்ய முடியும். ரெண்டே உறுப்பை தான் நீங்க பண்ண முடியாது. ஒன்று வந்து மூளை, இன்னொன்று வந்து ஆண் உறுப்பு. We are proud to be parents of gay children. மூஞ்ச பார்த்தா பாவமா இருக்குது, என் புள்ள இப்படி போயிட்டானே. ஆண் குழந்தை இல்லாத ஒரு குடும்பத்துல பெண் குழந்தைங்களா பிறந்துக்கிட்டு இருந்தாங்க. அந்த கடைசியா பிறந்த பெண் குழந்தைக்கு ஆம்பளை ட்ரெஸ் எல்லாம் போட்டு இந்த மாதிரி போட்டு விட்டு அந்த மாதிரி அந்த இதையே அவங்க மனோ தத்துவத்தைய மனோ நம்ம நிலையவே நம்ம மாத்துறோம். ஆண்ங்கிற மாதிரியான உணர்வு கொடுக்குறோம்.
இப்போ ஒரு சில பெண்கள் வந்து இப்போ வந்து ஆண்களா மாறுறாங்க, இப்ப ஆண்கள் வந்து பெண்களா மாறுறாங்க. இதுக்கான காரணம் வந்து என்ன சார்? இது இயற்கையின் மாற்றமா இல்ல இயற்கையின் பேரை சொல்லி இந்த கயவர்களின் மாற்றமா சார்?
இல்ல, அது தெரியாது. இந்த டிரான்ஸ்ஜெண்டர்ஸ்ன்றோம், அதுக்கான காரணங்களை வந்து யார் யாரோ ஸ்டடி பண்ணாங்க. இன்னைக்கு வரலும் அது என்ன நமக்கு புரியல. அது ஏன் அவங்க அந்த மாதிரி பிஹேவ் பண்றாங்க. அந்த பெண் வேஷத்துல இருக்கிற அந்த டிரான்ஸ்ஜெண்டர்ஸ், அதாவது பெண்ணா மாறிட்ட ஆண்கள்லாம் நீங்க பாத்தீங்கன்னா அவங்க முழுக்க முழுக்க ஆண்கள் தான். அவங்க டெய்லி ஷேவ் பண்ணி ஆகணும், ஷேவ் பண்ணி ஆகணும். அவங்களுக்கு நெஞ்செல்லாம் சாதாரணமாக தான் இருக்கும். ஆண் உறுப்பு உண்டு. நாங்க என்னெல்லாம் அதுக்காக டாக்டரா இருந்தவன். அவங்க வந்து அந்த கூவாகம் ஃபெஸ்டிவல் ஒன்று நடக்கும் விழுப்புரத்துக்கு பக்கத்துல.
ஆமா.
அந்த கூவாகத்தில் சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு நடக்கும். அது அந்த கூத்தாண்டார் கோயில்ல தான் வந்து அந்த ரிச்சுவல்லாம் நடக்கும். அன்னைக்கு நான் கண்ணால பார்த்தேன். அந்த ஆண் உறுப்பை அவங்க நான் பெண்ணா மாறணும்னு சொல்லி இது பண்றதுக்காக ஒரு அந்த பூசாரி ஒருத்தர் ஒரு பல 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 பலன்னு வெள்ளிலேயோ இதுல செஞ்ச ஒரு கொடுவா கத்தியை இது இப்படி ஆடு வெட்டுற கத்தி இருக்குதுலையே அதை எடுத்துக்கிட்டு வருவாரு. இவனுங்க எல்லாம் தன்னுடைய ஆண் உறுப்பை வந்து ஒரு பலகை மாதிரி இருக்கு, அந்த பலகை மேல வச்சுக்கிட்டு இருக்கானுங்க. ஒரே அடி. பக்கத்துல ஒரு ஆள் வந்து ஒரு எவர் சில்வர் பக்கெட்ல ஏதோ ஒரு எண்ணெய், கொதிக்கிற எண்ணெய், அது அடிச்ச உடனே ரத்தம் பீறிக்கிட்டு வருது. அப்படியே அதுல வைக்கிறான், ரத்தம் நின்று போகுது. அதுல மயக்கம் போட்டு விழுந்தவன் இருக்கிறான், செத்து போனவன்லாம் இருக்கிறான். அந்த சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு அது நடக்குது.
நடந்த அந்த ஆண் உறுப்பை ரிமூவ் பண்ணிக்கிறாங்க. ரிமூவ் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து வந்து எங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு வருவாங்க, எங்கள் ஜிஹெச்சுக்கு வருவாங்க, என் டிபார்ட்மெண்ட்டுக்கு தான் வருவாங்க, பால்வினை நோய் துறைக்கு தான் வந்து அட்மிட் ஆகிடுவாங்க. அட்மிட் ஆகிட்டு பிளாஸ்டிக் சர்ஜரி, அந்த சர்ஜன்ட்டு போனாக்கா ஆண் உறுப்பை ரிமூவ் பண்ணுறதுக்கு பிறகு அதை வந்து பெண் உறுப்பு மாதிரி அவங்க சர்ஜரி பண்ணி பண்ணி விட்டுருவாங்க. அதை பண்ணிக்கிட்டு அப்படியே எல்லாரும் பம்பாய்க்கு போடுவாங்க. ஏன்னா அவங்க வாழ்றது பூரா பம்பாயில். அவங்க ஏன் அந்த மாதிரி பிஹேவ் பண்றாங்கிறது தெரியல. சில பேர்கள்லாம் வந்து நான் ஆணா மாறத்துக்கு, நான் மறுபடியும் ஆணாகணும்னு ஆசைப்பட்டு வந்தாங்க. நாங்கள் கவுன்சிலிங் எல்லாம் கொடுத்தோம். ஒரு 6 மாதம் ஒரு வருஷம் அந்த மாதிரி இருந்துட்டு அப்புறம் வந்து எங்ககிட்ட சொல்லுவாங்க, இல்லை சார் நான் பொண்ணாக இருக்கிறதா எனக்கு வசதியாக இருக்குது. அவங்கள நாங்கள் வந்து ஹாஸ்பிட்டலில் வார்டில் அட்மிட் பண்ணும்போது எங்களுக்கு பெரிய தலைவலியே இருந்தது. அவங்க ஆம்பளை வார்டில் போடுறதா பொம்பளை வார்டில் போடுறதா. ஆம்பளை வார்டில் போட்டாக்கா அந்த அடிகளாக இருக்கிறதுனால இவனுங்கெல்லாம் சும்மா இருக்காமா, அதனால இவங்களுக்குன்னு ஒரு தனி டாய்லெட்லாம் கட்டுற மாதிரி தான் எங்களுக்கு வந்தது. இன்னைக்கு அந்த டிபார்ட்மெண்ட்டே எடுத்துட்டாங்க, இடிச்சுட்டாங்க. இவ்வளவு பிரச்சனைகள் இருந்தது. அதனால அதுக்கான காரணங்கள் இன்னைக்கு வரல உலகம் முழுவதும் என்னென்னமோ ஸ்டடிஸ் பண்ணியிருக்காங்க. ஐசங் போன்ற பெரிய மனோ தத்துவ நிபுணர்களாம் என்னென்னமோ படிச்சு பார்த்தாங்க. எது அதுக்கான காரணங்கள் நம்மளால சொல்ல முடியும். அவங்கள கேட்டா எனக்கு பிடிக்கல சார், நான் ஆனா இருக்க பிடிக்கல, அவ்வளோ.
சார் இப்ப பெண்கள்லாம் வந்து ஆண்களா மாறுறாங்க
ஆமா, அது கஷ்டம்.
இல்ல? ஆனா இப்ப அதுக்கான மாற்றங்களை வந்து தெரிய மாதிரி பண்றாங்க.
மாற்றங்கள் அவங்க ட்ரை பண்றாங்க, அது கஷ்டம். என்னன்னா நம்மால வந்து சரியான முறையில கட்டுப்படுத்த முடியாத ஆண் உறுப்பினுடைய விரைப்புத்தன்மை இருக்குது இல்லையா, அந்த விரைப்புத்தன்மை நம்மளால கொண்டு வர முடியறது. எல்லா உறுப்பையும் நீங்க வந்து மாற்று அறுவை சிகிச்சை பண்ணிடலாம். கிட்னி போச்சுன்னா, சிறுநீரகம் போச்சுன்னா இன்னொரு சிறுநீரகம் வச்சிடலாம், இதயம் போச்சுன்னா இன்னொரு இதயம் வச்சிடலாம், நுரையீரல் போச்சுன்னா இன்னொரு நுரையீரல். இது மாதிரி மாற்று அறுவை சிகிச்சை செய்ய முடியும். ரெண்டே உறுப்பை தான் நீங்க பண்ண முடியாது. ஒன்று வந்து மூளை, இன்னொன்று வந்து ஆண் உறுப்பு. ஆண் உறுப்பை செஞ்சு வச்சிடலாம், அந்த விரைப்பு வர. அதனால இது ரெண்டு தான் மனித உடல்ல. மூளை வைக்கலாம். ஏன் மூளை எடுத்து உங்களுக்கு வச்சுட்டாங்கன்னு வச்சுங்க, நீங்க நானா தான் இருப்பீங்க. என்னுடைய எண்ணங்கள், என்னுடைய இது ஞாபகங்கள் தான் உங்ககிட்ட இருக்கும்போது நீங்க போயிட்டீங்க. உடம்பு தான் உங்களுது. நம்மட்டு மூளை என்னது என்பது செல்போன்ல சில இதை சிம்மை மாத்திரமா தான். உங்க சிம்மை எடுத்து செல்போன்ல போட்டாக்கா அந்த செல்போன் உங்க சிம்மை தான் ஒர்க் பண்ணும், என் வேலை இருக்காது. அது மாதிரி தான். அதனால இதுக்கான காரணங்கள் நமக்கு தெரியல. ஒரு பெண் ஆணா மாறுறதுங்கிறது அவ்வளவு சுலபம் கிடையாது.
ஆனா இப்ப ஆனா ஆணுறுப்பை மாத்தி வைக்கலாமா சார்?
வைக்கலாம், பிரயோஜனப்படாது. இருக்குதுன்னு காட்டிக்கலாம், அவ்வளவுதான். அது வேலை செய்யாது.
இப்ப அதே மாதிரி இப்ப வந்து ஆண்கள் வந்து பெண்களா மாறாங்க, பெண்கள் வந்து ஆண்களா மாறாங்க. இது இல்லாம அந்த Gay அந்த இது வந்து அதிகமா மாறிட்டு வருது சார்.
இந்த கேங்கிறவங்கள தான் நம்ம ஊர்ல டிரான்ஸ்ஜெண்டர்ஸ் நம்ம சொல்றோம். கேங்கிறவங்கள அதுதான். அது வந்து என்னாச்சுன்னா அவங்க வந்து பெரிய போராட்டம். நான் வந்து அமெரிக்கால பயிற்சியில் இருந்தபோது, சியாட்டில் நகரத்துல இருந்தபோது அமெரிக்கா முழுக்க அந்த டிரான்ஸ்ஜெண்டர்ஸ், அந்த Gay ஒரு பெரிய ஒரு ஊர்வலம் ஒன்று நடத்தினாங்க. ஆயிரக்கணக்கில் கலந்துக்கிட்டாங்க. கலந்துக்கிட்டு தங்களுக்கு சம உரிமை வேணும், கேங்கிறத வந்து தேர்ட் ஜெண்டரா, மூணாவது பாலினமா, ஆணினம் பெண்ணினம் இந்த மூணாவது பாலினம்னு சொல்லி எங்களை மாற்றணும், அதை அக்ரி பண்ணணும், தேர்ட் ஜெண்டர்னு சொல்லணும்னு சொல்லி ஒரு பெரிய ஊர்வலம் போனாங்க. அந்த ஊர்வலத்தில் நாங்கள் வேடிக்கை பார்த்தோம். அதில் ஒரு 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 வண்டியில அலங்கார ஊர்தியெல்லாம் வருது. அதில் வந்து நிறைய பேரண்ட்ஸ் வச்சுட்டு உக்காந்துட்டு வந்தாங்க, அப்பா அம்மாக்கள். அதில் என்ன கீழே என்ன வந்த இதில் வண்டியில் போட்டதுன்னா, we are proud to be parents of gay children அப்படின்னு. மூஞ்ச பார்த்தா பாவமா இருக்குது, என் பிள்ளை இப்படி போயிட்டானே அப்படின்னு பாவம் இருக்குது. ஆனா நாங்க ரொம்ப சந்தோஷம். இது மாதிரிலாம் பண்ணி இன்னைக்கு வந்து ஒரு அந்த அந்த மூணாம் பாலினத்தை சேர்ந்தவங்க ஒருத்தர் ஒருத்தர் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. அந்த கல்யாணத்தை வந்து சட்டபூர்வமாக்குறாங்க. பல பல மாநிலங்கள்ல சட்டபூர்வம் ஆயிடுச்சு, பல நாடுகள்ல ஆயிடுச்சு. இன்னும் இந்தியாவில வந்து முழுக்க அது ஆகலை. ஒரு இடத்துல இருக்கிறாங்க, ஒரு இடத்துல. ஆனா அது என்னன்னா இயற்கைக்கு விரோதம். அதை வந்து இயற்கைக்கு விரோதங்கிறது எந்த சந்தேகம், அவங்களால குழந்தை பெற்க முடியாது.
இப்ப ஆனா ஒரு சிலர் வந்து இந்த சின்ன வயசுலயே அவங்கள மாத்தி விட்டுறாங்களே சார்.
அது சின்ன வயசுல என்ன பண்றோம்னா, நம்ம ஊர்ல ஆண் குழந்தை இல்லாத ஒரு குடும்பத்துல பெண் குழந்தைங்களா பிறந்துக்கிட்டு இருந்தாங்க. அந்த கடைசியா பிறந்த பெண் குழந்தைக்கு ஆம்பளை ட்ரெஸ் எல்லாம் போட்டு விடும். இந்த மாதிரி போட்டு விட்டு அந்த மாதிரி அந்த இதையே அவங்க மனோ தத்துவத்தைய மனோ நம்ம நிலையவே நம்ம மாத்துறோம். ஆண்ங்கிற மாதிரியான உணர்வை கொடுக்குறோம். அதே மாதிரி பெண் குழந்தை இல்லைனாக்கா பெண் மாதிரி ட்ரெஸ் போட்டு அது மாதிரிலாம் பண்றதுல அந்த மாதிரி வளர்ப்புல வர்ற பிரச்சனைகள் தான் இதெல்லாம் இருக்குது. அதான் நான் தான் சொல்றேன், இதுக்கான காரணத்தை நம்ம வந்து இன்னைக்கு வரல யாரும் கண்டுபிடிக்கல. எது சொன்னாலும் ரைட்டு தான், எது சொன்னாலும் தப்பு தான்.